தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளும் ஆவியானவரை குறித்து இன்னொரு காரியத்தை பார்க்க போகிறோம். எசேக்கியேல் 36வது அதிகாரம் 27வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன் என்று தெய்வம் சொல்லுகிறார். அதே போல அவர் எங்களுடைய உள்ளத்துல பரிசுத்த ஆவியானவரை புதிய ஏற்பாடுல ஒரு மனுஷன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது இயேசு மட்டும்தான் தெய்வம், பிதா மட்டும்தான் தெய்வம், ஆவியானவர் மட்டும்தான் தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளும் போது மற்ற தெய்வங்களும் தெய்வம், இதுவும் தெய்வம், இவர்களும் தெய்வம் என்று சொல்லுகிறது அல்ல. பிதா, இயேசு, ஆவியானவரே தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு மனுஷனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுகிறார், நிலைத்திருக்கிறார். அப்படி நிலைத்திருக்கும் போது அந்த ஆவியானவர் அந்த மனிதனை கட்டளைகளின்படி நடக்கவும் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுகிறார். அப்ப இந்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணி அவருடைய உணர்த்துதலை, அவருடைய நடத்துதலை புரிந்து கொள்ள முடியாட்டி, அவரை விசுவாசிக்க முடியாட்டி, அவரால் நடத்தப்படுகிற அந்த வாழ்க்கை எங்கள்கிட்ட கிடையாட்டி, அவர் எங்களை கட்டளைகளின்படி நடத்த முடியாது, நியாயங்களின்படி நடத்த முடியாது. அவரை புரிந்து கொண்டு அவர் சொல்லுகிறபடி, உணர்த்துகிறபடி, கண்டிக்கிறபடி, வேதத்துக்கு முதலிடம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து வசனத்தின்படி ஒரு மனுஷன் வாழும்போது தினமும் அவர் எங்களை கட்டளைகளின்படி அவருடைய நியாயங்களின்படி எங்களை நடத்துகிற ஆவியானவராக அவர் இருப்பாரு. முதலாவது அவரை புரிந்து கொள்ளணும். அவர் பேசும்போது, உணர்த்தும் போது, கண்டிக்கும் போது எங்களை விட்டு கொடுக்கணும். அவர் சொல்லுகிறதை கேட்டு வேதத்தின்படி வாழ வேண்டும். இப்படி வாழும்போதுதான் இந்த காரியங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கும். அப்படியாக இந்த காரியங்கள் இருக்கிற மனிதன் தேவனுடையத்தில் நித்தியத்துக்குள்ளே போய் சேரத்தக்கதான ஒரு வாழ்க்கை இருக்கும். ஆவியானவர் தொடர்ந்து உங்களை அப்படியாக வழி நடத்துவாராக. ஆமென்.